கடகராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. மாதத்தின் முதல் பாதியில் பல நல்ல பலன்கள் கிடைக்கும். இரண்டாம் பாதியில் தேவையற்ற பதற்றம் மற்றும் பயத்தை உருவாக்கலாம். எத்தனை தடைகள் பிரச்சனைகள் வந்தாலும் எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும். குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கவும். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். எடுக்கும் முயற்சிகளில் தடைகள் வந்து நீங்கும். உற்றார் உறவுகளால் மனக்கசப்பு வந்து நீங்கும். வீடு சொத்து தொடர்பான செலவினங்கள் உண்டு. பூர்வீக சொத்து விஷயங்களில் கவனமாக இருக்கவும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். எதிலும் கவனமுடன் செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் வரவிற்கு மிஞ்சிய செலவுகள் கவலையை அளிக்கும். சிறு விஷயங்களுக்கு கூட அதிக முயற்சியும் அலைச்சலும் தேவைப்படும். உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். குடும்ப பிரச்சனைகள் மன நிம்மதியை பாதிக்கும். உறவினர்களிடையே கருத்து வேற்றுமை வரும். விவாக முயற்சிகளில் தடங்கல்கள் ஏற்படும். திருமண முயற்சிகளில் தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்படும். எதிர்பாராமல் வரும் மருத்துவச் செலவுகளை தவிர்க்க இயலாது. பழைய கடன்கள் கவலையை ஏற்படுத்தும். வெளிநாட்டு தொடர்பால் ஆதாயம் உண்டு. சந்திராஷ்டமம் இருபத்தொன்று, இருபத்திரண்டு, இருபத்து மூன்று ஜனவரி ஆகிய தேதிகளில் கவனமாக இருக்கவும். புதிய முயற்சிகள் துவங்கவோ செய்யவோ வேண்டாம்.